கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பத்து பதினொன்று ரெண்டு வசனம். ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். இப்போ இது வந்து யாருக்கு சொல்கிறாரு இந்த வசனம் அப்படின்னா, உங்களுக்கும் எனக்கும் தான். ஏன்னா நாம தான் நம்முடைய வாழ்க்கையில் எதை விரும்புகிறோம் அப்படின்னா ஜீவனை விரும்புகிறோம். ஜீவன்னா நித்திய ஜீவன். இந்த உலகத்தில் நாம் மனிதராய் மனித சரீரத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிற போது எந்த விதமான பிரச்சனைகளும் எந்த விதமான வியாதியும் எந்த விதமான நோய் நொடிகளும் இல்லாமல் ஆரோக்கியமாக சமாதானத்தோட சந்தோஷத்தோட வாழணும் அப்படிங்கிறது இந்த உலகத்திற்குண்டான ஜீவ வாழ்க்கை. சரி, மரித்ததற்கு பிறகு பரலோகத்திற்கு போக வேண்டும், அங்கே நித்திய நித்தியமாக நாம் வாழணும்னு நினைக்கிறது நித்திய ஜீவனுக்கு உண்டான வாழ்க்கை. அப்போ மொத் ஒரு ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, ஜீவனை விரும்பி, இந்த உலகத்திற்குண்டான ஜீவனையும் சரி நித்திய ஜீவனையும் சரி விரும்புகிற ஒரு மனுஷன், நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன், நம்முடைய வாழ்க்கையில் சமாதானமான வாழ்க்கை, சந்தோஷமான நாட்கள். சில பேருக்கு இந்த நாட்கள் வெறுத்து போயிடும், ஏன்டா நம்ம உயிரோடு இருக்கிறோம், எதுக்கு இத்தனை நாள் நம்ம உயிரோடு இருக்கிறோம், எனக்கு இந்த நாட்கள் வெடிஞ்சா எனக்கு பிரச்சனையாக இருக்குது, ராத்திரி வந்தால் பிரச்சனையாக இருக்குது, சீக்கிரம் நான் இந்த உலகத்தை விட்டு போயிட்டா பரவாயில்ல அப்படின்னு வெறுத்து போய் வாழ்கிற வாழ்க்கை அநேகருக்கு உண்டு. ஆனால் நல்ல நாட்களை விரும்புகிறவர்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக இருக்கணும், நாளைய நாள் நமக்கு சமாதானமாக இருக்கும், இன்றைக்கு இருந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு நாட்களை விரும்புகிறவர்கள், ஆசீர்வாதமான நாட்களை விரும்புகிறவர்கள், ஜீவனையும் விரும்பி ஆசீர்வாதமான நாட்களில் தான் நல்ல ஜீவனோடு நாம் வாழ முடியும், நல்ல ஒரு நல்ல சமாதானத்தோட சந்தோஷத்தோடு இருக்க முடியும், குடும்பமாய் சந்தோஷமாக இருக்க முடியும். எந்த விதமான பிரச்சனைகளும் எந்த விதமான சமாதான குலைச்சலும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை இருக்கணும்னு விரும்புகிறோம் இல்லைங்களா? அப்படி விரும்புகிற நாம் என்ன செய்யணுமா, பொல்லாப்புக்கு தன் நாவையும் கவடத்திற்கு தன் உதடுகளையும் விலக்கி காக்கும். ஒருத்தரை பற்றி அவதூறு சொல்கிறது, ஒருத்தரை கெடுப்பதற்கான வார்த்தைகளை சொல்லுவது, ஒருவரை இழிவாக பேசுறது, இந்த மாதிரியான பொல்லாத விஷயங்களை பொல்லாத காரியங்களை பேசுவதற்கு நம்முடைய நாவுக்கு காவல் வச்சிடணும்.
யாரை பற்றியும் தவறாகவோ அசிங்கமாகவோ அவமானமாகவோ கேவலமாகவோ பேசக்கூடாது. அது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்றார் பாருங்க, பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடரணும். நல்ல காரியங்களை செய்யணும். அதாவது ஒருத்தனுக்கு தீமை செய்யலைனாலும் பரவாயில்ல, சாரி நன்மை செய்யலைனாலும் பரவாயில்ல, தீமை செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நாம் நம்மளால் முடிஞ்ச நன்மையை செய்வோம். அப்புறம் சமாதானத்தை தேடுவோம். எங்கே சமாதானம் இருக்குது அப்படின்னா உண்மையான இடத்துல, அமைதியான இடத்துல, கடவுள் இடத்துல, சரிங்களா, சமாதானம் இருக்குது. அந்த சமாதானத்தை தேடி போவோம். இப்போ ஒருவருக்கு நன்மை செஞ்சிட்டாவே நம்முடைய மனசு சமாதானமாக இருக்கும். ஒருத்தருக்கு தீமை செஞ்சால் தான் நம்முடைய மனசு பக்கு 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 பக்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். எப்போ இந்த தீமை வந்து விளைஞ்சு போய் நமக்கே பிரச்சனையாக வருமோ, நம்ம யாருக்கு தீமை செஞ்சோமோ அவனை பார்க்குறப்பவெல்லாம் நமக்கு பயமாக இருக்கும். ஆனால் ஒருத்தருக்கு நன்மை செஞ்சுட்டோன்னு வைங்களேன், அவரை பார்க்குறப்ப நமக்கு சந்தோஷமாக இருக்கும், சமாதானமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறாரு, நீங்கள் பொல்லாப்புக்கு விலகிருங்க, தீமையான காரியங்களை விட்டு விலகிக்கிங்க, நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதையே நீங்கள் பின்தொடர்ந்து போய்கிட்டே இருங்க. நீங்கள் வேற உங்கள் வழியை நீங்கள் மாற்றிக்கிடவே வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுங்க, நன்மை செய்யுங்க, சமாதானத்தை தேடுங்க, அந்த வழியிலே போயிட்டுருங்க. இன்னும் உங்களுடைய வார்த்தைகளை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ரொம்ப கண்ணியமாக பேசுங்க, ரொம்ப கவனமாக பேசுங்க. ஏன்னா நம்ம வார்த்தையினால் அடுத்தவர்களுடைய மனசு புண்படக்கூடாது, துன்பப்படக்கூடாது. அதனால் என்ன சொல்கிறாரு, பொல்லாப்புக்கு உங்கள் நாவுகளை விலக்கி காத்துருங்க, கபடத்துக்கு உங்கள் உதடுகளை விலக்கி காத்துருங்க, நன்மை செய்யுங்க, சமாதானத்தை தேடுங்க, கடவுள் உங்களோட கூட இருப்பார். ஏன்னா நம்ம யார்? ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை விரும்புகிறவர்கள். நம்முடைய வாழ்க்கையில் இந்த மனித மனிதனாய் வாழ்கிற காலத்திலையும் ஜீவனுள்ள ஒரு வாழ்க்கை கிடைக்கும். நம்முடைய மரணத்திற்கு பிறகு நித்திய ஜீவன்கிற ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இதையெல்லாம் விட சமாதானமான நாட்கள் நமக்கு கிடைக்கும். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் அதை கட்டளையிடுவார். அவர் சொல்லி இருக்கிறபடி நன்மையை தேடி சமாதானத்தை தேடி அதை பின்தொடர்கிற போது நிச்சயமாகவே இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உங்களை பின்தொடரும். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. பொல்லாப்புக்கு எங்களுடைய நாவுகளை காத்துக்கொள்ளவும், கபடத்திற்கு எங்களுடைய உதடுகளை காத்துக்கொள்ளவும், நன்மை செய்து அதையே பின்தொடர்ந்திருக்கவும் நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. ஆண்டவரே, நாங்கள் நன்மை செய்கிறவர்களாய் சமாதானத்தை தேடுகிறவர்களாய் இந்த உலகத்திலே வாழ்கிற போது நீர் எங்களுக்கு அதை கொடுப்பதற்கு, ஜீவனையும் நித்திய ஜீவனையும் கொடுப்பதற்கு காத்திருக்கிறீர். நாங்கள் அதை பெற்றுக்கொள்ள எங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள நீங்கள் கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.